ஏண்டா, என்னடா மானாங்கனி?
மனவனே யார் தெரியுமா?
என்னடா, என்ன கலக முடியாது கட்டி வச்சு அடியில.
கலகா மூட்டை கட்டி வச்சுக்கிறான், ஊசி தின்னு போடுவா.
அச்சே, அவன் என்னடா அது?
பாய் மூட்டை அவளுக்கு காலில் வச்ச சூடு எடுத்து.
டேய்! ஐயோ, அப்படியாடா? நானா சூடு வச்சிட்டேன்.
அம்மா, உனக்கு கண்ணு தெரியல.
இந்த புர்ரா என்ன? இல்ல. ஏண்டா இந்த லக்கேஜ் பஸ்ல ஏத்தோட எப்படி வந்த நீ இப்போ? ஐயோ, டேய், என்னடா இது?
உன்ன மாதிரி ஓட முடியல, உட்கார முடியல, ஏந்துக்க முடியல அம்மா. ஐயோ, மினு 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 குத்து, சுருக்கு சுருக்கு.
டேய், ஏண்டா, என்னடா மானாங்கனி?
மனவனே யார் தெரியுமா?
என்னடா, என்ன கலக முடியாது கட்டி வச்சு அடியில.
கலகா மூட்டை கட்டி வச்சுக்கிறான், ஊசி தின்னு போடுவா.
அச்சே, அவன் என்னடா அது?
பாய் மூட்டை அவளுக்கு காலில் வச்ச சூடு எடுத்து.
டேய்! ஐயோ, அப்படியாடா? நானா சூடு வச்சிட்டேன்.
அம்மா, உனக்கு கண்ணு தெரியல.
இந்த புர்ரா என்ன? இல்ல. ஏண்டா இந்த லக்கேஜ் பஸ்ல ஏத்தோட எப்படி வந்த நீ இப்போ?
இந்த பஸ்ல இந்த டாபர் இருக்கிறார், பேர் என்ன?
டிரைவருடா.
அவர் தான். ஏம்மா பிரேக் அடிக்கிறாருமா, எனக்கு முன்னாடி முன்னாடி அம்மா ஓட்டு.
டேய்! ஐயோ, ஏண்டா ஹாஸ்பிட்டல் போறது?
ஐயோ, சோழி ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன்.
போனேன்.
அவங்க ஒரு நர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க.
நல்ல நர்ஸம்மாடா, நல்லா பார்ப்பாங்களே.
என்னப்பா பார்க்கறேன்னாங்க. அம்மா ஆம்பளை டாக்டர் வந்தா வந்து பார்க்குறேன், பொம்பளைக்கு நான் சொல்ல மாட்டேமான்னு. முதல்ல நான் பார்த்துட்டு தான் டாக்டர் சொல்லுவேன். வானாம்மா, எவ்வளோ சொன்ன கேட்கல.
ஆமா, டாக்டர் வந்து போய் சொல்ல வந்து காட்டினுண்டா.
படுத்தும் பாரியா, அந்த அம்மா வந்து பார்த்துட்டு 3 நாள் ஜோரத்தில் படுத்துச்சு அந்த அம்மா.
ஐயோ ஐயோ.
அந்த டாக்டர் கத்தி எத்தனை சரிங்கிறாரு. இருந்தது ஒரே ஒரு நர்ஸ், எவனை பயமுறுத்தி படுக்க வச்சான். அம்மா நான் என்ன பண்ணேன், வயிறு வலி ஒன்றும் தாங்க முடியலம்மா.
ஆ ஆ ஆ ஆ.
நான் என்ன பண்ண, அந்த வந்தேன் பாரியா, இந்த சோழி வர பஸ் ஸ்டாண்டுக்கு இதுக்குள்ள கக்கூசியா, அந்த டாய்லெட்ல போயிட்டேன்.
ஆமாடா, டாய்லெட்டு.
அது என்னமோ பெஸ்ட் டாய்லெட் அப்படி உட்காந்து போறாங்களா, எனக்கு தெரியாது அம்மா.
ஆமாடா.
நான் போய் உட்காந்து பாரு, இந்த குண்டு போய் நடுவில் மாட்டிக்கிச்சு.
ஐயோ,
ஏம்மா ஏந்துக்கிறான் ஏந்துக்கிறான் வரலையம்மா.
மாட்டிக்கிச்சா? அச்சச்சோ,
அப்புறம் கெட்ட பாறை விட்டு இடிச்சு ஏற்றி வரதுக்குள்ள
என்ன பாத்ரூமே வச்சிட்டீங்க இதுக்காக.
என்ன பண்றது, இது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டதேம்மா.
சரி விட்றா, என்னால தானே அப்படி ஆச்சு. சரிடா. ச்சே. ஏய், இதுக்கு ஒரு வைத்தியம் நான் சொல்றேன்டா.
ஐயோ, விண்ணு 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 வலிக்குது, சுருக்கு சுருக்கு குத்துது.
அதான்டா,
ஒன்று மாதிரி ஒன்றும் பண்ண முடியல.
இதுக்கெல்லாம் ஒரு ஐடியா இருக்குடா.
சொல்லுமா,
சீக்கிரமா குணமாயிடும்.
டக்குன்னு சொல்லு.
டக்குன்னு சொல்லவா? ஏண்டா நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிடு, அங்க தண்டவாளம் இருக்கும்.
என்னத்துக்கா?
தடத்துல இது குண்டு பைய ட்ரெயின் ஒரே ரெண்டு துட்டா பாரு. எதுக்கு உனக்கு இது பினிஸ்?
நான் இரும்பு கட்டி தொங்க விட்டு வச்சுக்கிறேன். எது முறையில கிட்ட வச்சுட்டு ட்ரெயின் வரும் ட்ரெயின் வரும் ட்ரெயின் வரும்னு உட்காந்துக்கிறதுக்கு.
ஐயோ, என்ன எப்படி பண்ணண்டா? இந்த பில்லா இருக்காங்க பத்தியா, பெரிய கத்திரிக்கோல்.
என்ன பண்ண? அது எடுத்துக்கினேன்.
பெரிய கத்திரிக்கோல். அந்த கத்திரிக்கோலை கையில புடி.
எடுத்துக்கினேன். நான் புடிச்சிட்டேன்.
கவுத்து புடுறேன்.
புடிச்சிட்டேன்.
புடிச்சினே காலை நகர்த்திக்கோ.
நான் நவுத்திட்டேன்.
வச்சுக்கிறீங்க ஒரு அசக்கு.
வாணா.
பினிஷ்.
அங்கே வானே போவாத, பாம்பாய் போயிடுறேன்.
ஐயோ, பாம்பே போயிட்டா அது ஆடி வேடா.
பரவாயில்ல,
சரிடா.
நான் ஏற்கனவே அப்படித்தாங்க எல்லாம் அதான் சொல்கிறாங்க.
அப்படியா?
சரிம்மா, இந்த பாரு, இனிமேல் நான் அரண்மனையில் வேலைக்கு வர முடியாது.
டேய் ஏந்திருமா. ஏன்
ஆபீஸ் மட்டும் ஆனால் 3 வருஷம் கழிச்சு தான் வேலைக்கு வர முடியும்.
ஏன்டா?
நடக்க முடியாதே.
டேய் ஆம்பளைக்கு ஒரு ஒண்ணு வேலைக்கு வரணும்டா, ஆள் இல்ல.
உடனே வந்து தையல் பிடிச்சிட்டு பாய் முண்டா.
சரி, 5000 ரூபாய் கொடுக்குறேன். ஏந்திரு மேல ஏந்திரு.
அம்மா தங்கச்சி மயிரில் இருக்கிற அண்ணன் உன்னால் தான் வந்தது,
அவகிட்ட நான் பேச்சு தெரியல.
உன்னால் தான் வந்ததானியா எனக்கு அண்ணன். அண்ணன்
ஏன்டா பா எடுத்துக்கல.
மூஞ்ச பாரு எப்படி.
ஏய் போ, பின்னாடி போ, ஏந்திரு போ, போ. போய் வெந்நீர் வச்சுக்கிறேன், அது எடுத்து வை, போ. அம்மா வந்து நான் குளிக்கணும், போடி. ஐயோ போ. ஒண்ணு கூட மதிக்க மாட்டேன். சைலன்ஸ். இருந்தாலும் என் கணவரா வெளிநாடு போயிட்டாரு. 6 மாசம் ஆகுது, இன்னும் வந்து தொலைல. இருந்தாலும் நான் ஏன் கஷ்டப்படணும்? எனக்கு அழகான ஒரு காதல் இருக்காரு, அவரை நான் பார்க்கணும். வரட்டுமா? ஏன்னாங்க
தாய்க்கு முடிந்த நேரம் உண்டு. நல்லவன் வாழ நாட்டில் இடம் கிடையாது. பாவி மக்கள் உழைத்து உழைத்து வாழை ஓடாய் தெரிந்து விட்டார். ஒருவன் பிழைப்பதற்கு 9 பேர் வழி கண்டார். மாண்டவர் குடும்பங்களில் மண்குடிசை வாழ்க்கை இன்று மறந்தான் உன் உழைப்பை மாடியில் உயிரில் நின்று உறக்கம் கொள்ளாதே, உன் சினம் கொள்ளாது. கூட்டாக பணியாற்றி உழைப்பாளி நீ எழுவாய். நேற்று நம்மை தேடி வந்தார் வீற்றிருந்த கோட்டையிலே, இன்று நம்மை தேடுகின்றார். இடம் அவரை கிடைக்கவில்லை. கிடைக்காத காரணத்தால் கிளை கதைகள் சொல்லுகின்றார். அந்த பிற்போக்கு மனிதனுக்கு புத்தியை போட்டிடுவோம், உண்மைக்கு உயிர் தருவோம், உழைப்பிற்கு வழிவிடுவோம். இந்த மதுராபுரி நாட்டிலே தளபதி ராஜனாக, தளபதி ராஜனாக பெயர் பெற்றவர். யாருங்க?
எப்பா எப்பா எப்பா, ரொம்ப நேரம் சோறு வாங்குதே. சுறுசுறு சுறுசுறுப்பு யாருடா? டேய், என் நாட்டவர் போற்று ஒருவருக்கு இந்நாட்டை அரசாட்சி புரிந்து வருகிறேன் தளபதியாக இருந்து.
ஆமா, நீங்க தான் ஆட்சி நடத்தி வரீங்க.
அயல் நாட்டவன் படையெடுத்து வந்தாலும் உயிரை துச்சமென மதிக்காமல் இந்நாட்டை பாதுகாத்து வருகிறேன்.
வந்தால் ஆமா,
அயல்நாடு சென்ற மன்னரோ வருவதாக செய்தி இருக்கிறது.
இன்னைக்கு
அதற்கு முன்பதாக இந்நாட்டு மகாராணியை சந்திக்க வேண்டும். புறப்படு போகலாம்.
புறப்படுங்க.
என்ன இது? வட்டப்பாறை விட்டோம். எங்கடா அவரு? என் காதல என்னங்க?
மகாராணி அவர்களே வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க, வணக்கங்க, வணக்கம்.
என்ன சொல்லு, இவர் தான் வச்சுக்கிறியா?
உன்னை கேட்டாங்களா? அவரை காதலிக்கிறேன், வச்சில்ல.
சிவ பூஜரமா கரடி வந்த மாதிரியே குறுக்க வந்தா என்ன நேரம் வரணும்னு தெரியாதா? என்ன நேரத்துக்கு வரணும்னாவது தெரியாதா?
யாவதாரம்
அலையறாண்டி அம்மா, பொம்பளை என்ன அலையறான் அப்படியே.
என்னதான் ஆடை இது? டமாட்டு வந்துட்டேன்.
ஏசி ட்ரெஸ் அதுதான் ஃப்ரீயா காத்து வந்துக்குதாண்ணா.
எது இது? ஏசி ட்ரெஸ். என்னங்க வரணும் வரணும், வாங்க அமருங்க.
அமர்வதற்கு வரவில்லை.
ஆ
நாட்டில் நலனை விசாரிக்க சென்ற நான் நாட்டு மக்கள் குறையை தீர்த்து விட்டேன். ஆனால் என் குறையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக உன்னை நாடி வந்திருக்கிறேன்.
அப்படியா? ஏய்
இவனை வச்சுக்கு நீ அந்த குறையை பேசுறது முதல்ல
இல்லைங்க, இவனை வெளியில அனுப்பிச்சிரு. டேய் அரண்மனைக்கு வெளியே இருப்போ, போடா.
நீ ஆகட்டும், வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
நீ ஏன் நிக்கிற? போடா.
வாரத்தில் விளையாடு வெண்ணிலவே உன் நினைவால் ஏக்கமுற்றிய முத்திலே பிறந்து சிப்பி போல பிறந்தே வளர்ந்து வந்தாய் எனக்காக. இமையழகு சித்திரமீன் கண்ணே மணியே கற்கண்டே உன்னை கட்டி அணைத்து எப்பொழுதும் முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறந்து விட்டது.
ஆமா, மாணவர் தானேக்கிறா
எதுவா முக்கியம்? அதுவா முக்கியம்? போடா உள்ளா.
உங்க வீட்டுக்காரன் சொல்றேன், மாணவத்தில் இருக்கிற பாபு வச்சுக்குது கொண்டாட்டி.
டேய் டேய் டேய், இந்த வச்சனையா எங்க புள்ளைய மாட்டாடா, போடா.
மகாராணி அவர்களே, அயல் நாடு சென்ற கணவர் வருவதாக செய்தி இருக்கிறது.
என்னங்க? அச்சோ,
அதுதான் எனக்கு பயமாகவும் இருக்கிறது.
அந்த ஆளு
பாடு பாடு மாட்டின ராஜ்தான்.
என்னது, அந்த ஆள் வரானா?
ஆமா,
ஐயோ, அப்புறம் எப்படிங்க?
அவன் வருவதற்கு முன்பதாக நேராக சென்று வாயற்படையிலே நின்று அவரை அழைத்து வருவது வேலையாக இருக்கிறது.
நீங்க வேலை முடிச்சிருங்க.
ஆஹா,
இருந்தாலும் சந்தித்த நாள் வெகு நாள் ஆகிவிட்டது.
உண்மை தானங்க.
அதனால் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசலாம் என்று வந்திருக்கிறேன்.
என்னங்க, உங்களை பார்க்காம எனக்கு தூக்கம் கூட வரல தெரியுமா?
அப்படியா?
உங்களை பார்க்காம சாப்பிட கூட முடியல.
ஆடா ரெண்டு குவார்டர் குடிச்சா தூக்கம் வர போகுது.
உனக்கு கேட்டாங்களா?
யார் அந்த வேலை செய்யறது? போடாடே போடா.
நீ ஆரம்பி ஆரம்பிங்க.
யானை அவதாரமாக்குறான் பாரு.
நிலவுக்கு வான் சொந்தம், மலருக்கு மன சொந்தம், குழலுக்கு இசை சொந்தம், குயிலுக்கு குரல் சொந்தம். நீ எப்பொழுதும் எனக்கு சொந்தமாக.
குவார்டருக்கு வாட்டர் சொந்தம், வாட்டருக்கு குவார்டர் சொந்தம்.
கலாவதி என்று உங்களை அழைக்கலாமா?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
உங்களை உத்தரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.
என்னங்க
மகாராணி மகாராணி என்று அழைக்கும் பொழுது அருகே நெருங்க அச்சமாக இருக்கிறது. பெயரை சொல்லி உச்சரித்தால் இருவரும் இணைந்து
அஜிபோ வாடா கூப்பிடாத, நான் கூப்பிடுற மாதிரி கூப்பிடு.
எனக்கு பிடிக்கல.
எப்படி? ஓ கலா, ஓ கலா,
படமாக்கட்ட.
போடா.
ஓ கலா,
ஏய் ஓ கலாவதி, போடா முடி.
ஓ கலா.
கலாவதி, கல்யாண ஆசை வந்த காரணம் சொல்லம்மா. அடி சொல்லடி கண்ணே, தாளமின்றி கை கொடுத்ததல்லவா? தன் தன் தடடம் தன் தன் தடடம் தன் தன் தடடம் தன் தன் தடடம். இதமான சுகம் என்ன இன்று மட்டுமா? உன் எழில் என்ன இன்றோடு இதமான சுகம் என்ன இன்று மட்டுமா? உன் எழில் என்ன இன்றோடு தீர்ந்து போகுமா? கட்டு போலுடல் பட்டு மேலிடை காமதேவன் வேலை. கட்டு போலுடல் பட்டு மேலிடை காமதேவன் வேலை. சொல்ல தோணுமோ துடிக்க தோணுமோ சொல்ல வேண்டும் உன் ஜாடை. உன் இதழோடு இதழ் சேர்ந்த காரணம் என்ன? உயிர் பென்றும் பதில் தெய்வம் சொல்லுவதென்ன? இதழோடு இதழ் சேர்ந்த காரணம் என்ன? உயிர் பென்றும் பதில் தெய்வம் சொல்லுவதென்ன? கொல்ல தோன்றுமோ மன்மதக்கலை அள்ளி பார்க்க வேண்டும். கொல்ல தோன்றுமோ மன்மதக்கலை அள்ளி பார்க்க வேண்டும். உன் முல்லை பூவிதழ் மெல்ல என்னிடம் முத்தம் தீர்த்தால் வேண்டும். கண்ணுக்கும் உன் நெஞ்சுக்கும் காட்சி இருக்க கை வண்ணம் இல்லையோ கட்டி அணைக்க. கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்க கை வண்ணம் இல்லையோ கட்டி அணைக்க. தோளோடு பேசுங்கள் ஆசை இருக்கு. புது பழக்கம் பாருங்கள் அர்த்தம் கொஞ்சம் இருக்கு. மகாராணி, இருவரும் இப்படி
என்னங்க?
நெஞ்சுக்கும்
டேய்,
மாட்டினாங்க.
என்ன மாட்டினா?
என்னடா
நீ யாருன்னு பத்தியா வீடியோ?
அடா பாவி!
இது எப்படா?
டேய் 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 டேய்,
நல்லா ஆடுறாண்டி அம்மா.
டேய்
ஏ கடப்பார மீசக்காரா, உன்னை குமரி எத்துறான் வா.
எங்க டேய்,
மன்னர் தான் சொல்றதே சரி.
உனக்கு என்ன வேண்டுமோ கேள் தருகிறேன்.
முடியாது.
இந்த வீடியோ என்கிட்ட கொடுத்துட்றாரு. ஏ, எது வேண்டுமானாலும் தருகிறேன்.
எவ்வளவு அடி அடிப்பேன் என்ன?
அதெல்லாம் இப்ப தொடவே மாட்டேன்.
என்ன அடிச்சுனா சொல்லிடுவோம். இதோ இப்பயே போ மன்னர்.
டேய், டேய், டேய்.
உன்னை தொட கூட மாட்டேன்.
சேர் எடுத்து போடு, சேர் எடுத்து போடு. நான் இப்ப யாரு? ஆஹா, எனக்கு நீ மரியாதை தரணும்.
நீ என்ன சொல்றீங்க அதை செய்யறேன்பா.
கைப்படி, கை பிடிச்சிட்டியா? காலைப்படி. நீயா?
யாரு?
சரி விடுங்க. இந்த வீடியோ காட்டக்கூடாதுன்னா கொஞ்சம் கவனிக்க சொல்லு.
என்னதுடா?
உண்மையா இருக்கிறத விட செத்து போடலாம்.
என்ன பண்றது
ஏன்டா இந்த ஜெல்பு தத்துன்னு வரடி?
பாரு.
என்னடா இப்போ உன்னை கவனிக்கணும்?
இந்த பாரு,
ஆமா,
கவனிச்சிட்டேன்.
எவ்வளவு கவனிக்க வேணும்னாலும் கவனிக்க சொல்றேன். ஏன் விஷயத்துல நீ தலையிடாத.
அப்ப ஓட்டு பொண்டாட்டினா எனக்கு இது ஆகட்டும்.
ஏன்பா மண்ணை தின்றது மனுஷன் தின்னா என்னப்பா போகுது?
இப்பயே புறப்பட்டு போலாம். மனுஷன் தின்னலாம் வர மட்டும் நட்டு நாளையிறான். சரி ஆகட்டும் ஐயா, இப்பயே புறப்பட்டு போலாம்.
டேய், புறப்பட்டு மன்னரை சென்று வரவேற்பு கொடுத்து அழைத்து வர வேண்டும்.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதிந்திட மணிமகுடம். தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதிந்திட மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம்.
சொல்ல
என்ன இது? அயல்நாடு சென்று திரும்பி வந்து விட்டேன். தளபதியார் வருகிறார் என்று சொன்னார்கள். தளபதியாரும் காணவில்லையே, என் மனைவி கூட காணவில்லையே. சரி, அரண்மனை சென்று பார்க்கலாம். மனைவி இருக்கிறார். கலாவதி,
ஐயோ, ஆபத்து ஆபத்து ஆபத்து.
உங்களை பார்க்க முடியாதுங்க.
அண்ணி,
கணவரை வந்து விட்டேன்.
யார் இவர்?
ஏய், நீ எப்படி யானைக்கு வந்த?
உனக்கு எப்படி அறைக்கு என்ன அரண்மனைக்கு நான் வராது யார் வருவார்கள்?
நீ ஏன் யானைக்கு வர? எனக்கு கேட்டுல வரணும்னு.
உன்னை நான் எதற்கு நான் கேட்க வேண்டும்? என் அரண்மனைக்கு நான் வரவேன் போவேன். ஆனால் இவர் யார்? இவர் எங்கே இருக்க வேண்டியவர்?
ஏய், இவர் யாரு? தளபதி யாரு?
அவர் எங்கே இருக்க வேண்டியவர்?
வாயப்படியில
நீ எங்கே இருக்க வேண்டும்?
ஐயோ பாடுகோல் மாட்டிக்கிறான், பாடுகோல் மாட்டிக்கிறான்,
நான் அரண்மனையில தானே இருக்கிறேன்.
அரண்மனையிலே எனது அண்ணனும் நீயும் பஞ்சன் அறையில் இருக்கும் போது அந்த அறைக்குள் இவர் எப்படி வரலாம்?
மாட்டிக்கிறான், பாடு.
நீ நாடி கேக்குறது?
ஏன் வந்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். வந்தா என்னம்மா தப்பு?
நீ எங்கே நிற்க வேண்டியவர்?
உங்க அண்ணன் அயல்நாடு சென்றவன் நாடு திரும்பி விட்டான் என்ற செய்தி சொல்ல வந்தேன். இது ஒரு தப்பா?
அந்த அந்த ஒற்றை செய்தியை குரல் கொடுத்து வாய்ப்பில் நின்றுதான் நீ கொடுக்க வேண்டும்.
என் அண்ணன் மாதிரி அவரு.
எனது அண்ணியார் வாயற்படித்தான் வர வேண்டும்.
இப்ப என்ன கண்டுட்ட, என்ன கண்டுட்டேன்னு கேக்குறேன்.
எனக்கு சந்தேகமா இருக்கின்றது.
உனக்கா?
ஆமாம், எனது
ஐயோ,
ஐயோ, என்ன வார்த்தை சொல்ற இவன்?
அன்னிக்கும் உனக்கு ஏதோ ஒரு கள்ளக்காதல் இருக்கிறது போது
சத்தியமா உமா நானியா அண்ணன் தங்கச்சியை தான் பழகிறோம்.
சத்தியமா உமா, சத்தியமா நான் அண்ணன் மாதிரி அவரு, அண்ணன் மாதிரி.
நீ நினைக்கிறத பார்த்தா நம்ம அவனுமா அவரை வச்சுக்கிற மாதிரி பேசுற.
டேய்
சத்தியமா அதெல்லாம் கிடையாது. ஓ மயிர் காத்தா சொல்றாங்க பாத்து.
வாய்ப்பு நின்றுதான் எந்த ஒரு குரல் கொடுக்க வேண்டும்.
ஏய்
ஆனால் இப்போது எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
செல்வி, நான் சொல்றதை கேளுமா.
எனது
அப்படிலாம் கிடையவே கிடையாது. என் அண்ணன் மாதிரி இந்த மாதிரி என்னோட, அதாவது உன் அண்ணன் வர்றத செய்தி தான் அவர் சொல்ல.
அண்ணன் மாதிரி தானே, அண்ணன் வரட்டும், என்ன மாதிரி நான் பார்க்கிறேன்.
ஆமா
இப்போது நேராக நடந்த விஷயத்தை என் அண்ணன் வருகிறேன்.
செல்வி, செல்வி,
இங்க வா.
வாயப்படியில் தான் நிக்க சொன்ன உன்னை, வாயப்படியில் தான் நிக்க சொன்ன.
இன்னும் கூட சோறு தின்னா ஏங்க அவன் பாத்து தெரியாது உனக்கு? ஒண்ணுக்கு ரெண்டு பேருக்கு நக்கத்துக்கு
சூப்பரு சூப்பரோ சூப்பரு.
சோறு போட்டாங்க, தட்டு போட்டு நக்கிறானுங்க.
மகாராணி, நான் என்ன சொல்றேன், இவ இந்த நாட்டில் இருந்தாதான் நமக்கு ஆபத்து.
அப்படி ருசியா
இவளை அதிவிரைவில் நாட்டை விட்டு விரட்ட வேண்டும்.
எப்படி கத்து
இந்த அரண்மனை விட்டு அவளை விரட்டினால்தான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
நிக்கிறேன் அப்புறம் வந்து. அப்படியா?
ஆனா என்னந்தாலும் உங்க ரெண்டு பேரும்
எனக்கு அப்பனா
டேய்,
ஈக்கிறதுக்கு
கலாவதி,
ஐயோ அந்த ஆள் வர மாதிரி இருக்கே, நீங்க போயிடுங்க.
கலாவதி, என்னம்மா என்னம்மா என்ன அவசரம்?
இல்லைங்க, நீங்க வெளில எடுத்து வந்தீங்கன்னா அது எனக்கு கையை விடல காலை விடல.
டேய் டேய்
அதனால நீங்க களைப்பாருங்க கொஞ்சம்.
டேய், என் பொண்டாட்டி என்னை பார்த்து ஆசையா வரா, நீ எதுக்கு ஆடிங்கிற?
நான் பொண்டாட்டி ஆடினா ஆடணும், ஓடனா ஓடணும், உட்காரணும் உட்காரணும், சாப்பிடணும் சாப்பிடணும், படுறானா படுக்கணும்.
அப்ப உங்க மேல எங்களுக்கு அக்கறை இல்லையா?
மேல கை வைக்காதீங்க, மேல டாக்ஸிக்கு போறதில்ல, டாக்ஸிக்கு போறதில்ல, டாக்ஸிக்கு போறதில்ல, டாக்ஸிக்கு போறதில்ல. கேட்டா வெளியே தான் நிக்கிறீங்களா? திருப்பி பேசுறேன், பேசுறேன்,
என்னங்க அவனை அடிச்சுட்டா புரோஜனம் செத்த பாம்பே.
திருப்பி பேசுறேன்.
வாங்க.
ஓடு
இங்கே இருக்கிறோம்.
எனக்கு வாங்க உட்காருங்க.
கலாவதி, எப்படி இருக்கிறாய்?
வெளிநாட்டு பையன் எப்படி இருக்கு?
நலமா?
என்னங்க எப்படி ஓட எரிச்சு போயிட்டு இருக்கீங்க?
சென்றது வெற்றியோடு முடிந்தது. உன்னை பார்க்க ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆசை அதிகமாகிவிட்டது உன்னை பார்த்தவுடன்.
உனக்குமா வந்துச்சு? எத்தனை பேர் தாண்டா ஆசை வரும் எப்பா?
என்னங்கய்யா
அதுனா பொம்பளையா பொம்மையா அது?
ஏண்டா அந்த கடுபாரு மியூசிக் ஆசை வரும்.
டேய், யாருக்கு?
எங்க வந்து என்ன பேசுற? டேய், அடுத்து போய் ரூம்ல போடுறேன் கும்பிட்டோம்.
டேய் வாங்க, வா.
என்கிட்ட வா ஒண்ணு.
அரண்மனையில போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கி எழுந்து நான் ஒரு மணி நேரம் கழிச்சு போங்க.
நீங்க வேலை செய்ய போறியா?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏங்க ஏங்க நீங்க வேலை செய்ய போறீங்களா? நடத்துங்க நடத்துங்க. பா பாத்து பண்ணு.
போடா. எனக்கு எனக்கு இப்படி ஓட எரிச்சு போயிட்டு இருக்கீங்க, சாப்பிடுறீங்களா இல்லைங்க?
கலாவதி, கலாவதி, உன்னை பார்க்க.